நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பதினேழாம் நாள் சனிக்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? கரிநாள். யாரை வழிபடலாம்? பெருமாளை வழிபட பிரச்சனைகள் தீரும். இன்று யாருக்கெல்லாம் தவறி போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, உறவினர்களால் ஆதரவான சூழல் உண்டாகும். தனவரவுகள் தேவைக்கு இருக்கும். தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகும். ரிஷபராசி அன்பர்களே, முயற்சிக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். மனை மற்றும் வீடு தொடர்பான கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் நெருக்கடியான சூழ்நிலை குறைந்து மேன்மை ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களே, குடும்ப உறுப்பினர்களை பற்றிய சிந்தனைகள் மேம்படும். பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். எதிர்காலம் சார்ந்து சில பணிகளை மேற்கொள்வீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். கடகராசி அன்பர்களே, கூட்டு வியாபாரத்தில் பொறுமை வேண்டும். நண்பர்களை பற்றிய புரிதல் ஏற்படும். துணைவரின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். இனம் புரியாத சில விஷயங்களால் குழப்பங்கள் உண்டாகும். சிம்ம ராசி அன்பர்களே, புதுமையான சில செயல்களில் ஆர்வம் ஏற்படும். திடீர் செலவுகளால் சேமிப்புகள் குறையும். பெருந்தன்மையான பேச்சுக்களின் மூலம் பலரின் அறிமுகங்களை பெறுவீர்கள். கல்வி பணிகளில் கவனம் வேண்டும். கன்னிராசி அன்பர்களே, தொழில் நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். குண நலன்களில் மாற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகளில் அனுபவமும் லாபமும் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, எதிர்பாராத சிலருடைய சந்திப்புகள் உண்டாகும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் மாற்றமான சிந்தனைகள் உண்டாகும். வியாபாரம் ரீதியாக இருந்து வந்த தடைகள் விலகும். பாசன வசதிகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். விருச்சக ராசி அன்பர்களே, வழக்கு தொடர்பான பணிகளில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். பணிகளில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கை உண்டாகும்.
தனுசு ராசி அன்பர்களே, தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து செல்லவும். புதிய நபர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துக் கொள்ளவும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். வாக்குறுதிகளை அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும். மகர ராசி அன்பர்களே, கடினமான பணிகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். சகோதரர்களின் வழியில் நன்மைகள் உண்டாகும். சுப காரியங்கள் கைகூடும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கும்ப ராசி அன்பர்களே, எதிராக இருந்தவர்களால் ஆதாயம் மேம்படும். போட்டி சார்ந்த விஷயங்களில் சாதகமான சூழல் உண்டாகும். இறை சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபாடு உண்டாகும். முதலீடுகளின் மூலம் லாபம் அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களே, தன வருவாய் குறித்த சிந்தனை மேம்படும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை விலகும். நண்பர்களால் ஆதாயம் அதிகரிக்கும். சேமிப்பு சார்ந்த விஷயங்களில் நாட்டம் உண்டாகும்.